ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மதுரை மாவட்டம் மேலூரில் நடக்கக்கூடிய மாட்டு சந்தைக்கு வந்து நான் போயிருந்தேன். சமீப காலங்களாக வந்து நம்ம சந்தைகளுக்கு அதிகப்படியாக போக முடியலை. ஏன்னா சந்தைகளில் எதிர்ப்புகள் அதிகமாக இருந்ததுனால நம்ம போக முடியலை. சரி ஜஸ்ட்டு போய் பார்த்துட்டாவது வரலாமே, மாடுகள் எந்த மாதிரி சேல் ஆகுது, எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போயிருந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, எப்போதை விட இந்த வாரம் வந்து மாடுகள் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு வியாபாரிகள் வந்து சொன்னாங்க. அதுக்கு காரணம் வந்து பண்டிகை நாட்கள் வந்து அருகாமையில் இருக்குது. மாட்டு இறைச்சிகள் வந்து அதிகமாக விரும்பக்கூடிய பண்டிகைகள் தொடர்ந்து வர இருக்கிறதுனால ரேட்டு வந்து மாடுகளுக்கு அதிகமாக போகுது. அதனால் மாட்டு வியாபாரிகள் மாடுகளை வந்து அதிகமாக வாங்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு வியாபாரி நம்மக்கிட்ட பேசினார். ஒரு 2 பல்லு தரம் 4 பல்லு தரத்தில் உள்ள மாடெல்லாம் 30,000 ரூபா வரைக்குமே விற்கக்கூடிய அளவுக்கு நல்லபடியாக வந்து மாடுகள் சேல் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. இது சில நாட்களுக்கு தான், ஒரு 2 வாரம் 3 வாரம் மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து மாடுகள் விற்பனை ஆகும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு வந்து மாடுகளோட விலை வந்து குறைஞ்சிரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாடு வந்து கிடேரி தான், பசுமாடு, காளை மாடு இல்லை, பசுமாடு. எந்த அளவுக்கு ஆக்ரோஷ குணமாக ஆளுகளுக்கு வந்து அடாப்ட் ஆகாமல் ரொம்ப கோவக்கார மாடாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ரோசமாக வேகமாக பதட்டமாக உள்ள மாட்டுகள்லேருந்து கன்றுகள் இழக்கணும் அப்படின்னா நல்ல காளைக்கு, நல்ல பழைய வர்க்க காளைக்கு, நல்ல ரோசமான காளைக்கோட இணை சேர்த்து கன்றுகள் எடுத்தோம் அப்படின்னா மாடுகள் வந்து நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும் கன்றுகள். இந்த மாதிரி பசுமாடுகளும் அதிக அளவில் மேலூருக்கு வந்து கொண்டு வராங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல பசுமாடோ அல்லது காளை மாடோ இல்லை கறவை மாடோ வண்டி மாடோ எது வாங்கணும்னு விருப்பப்பட்டாலும் நம்ம மேலூர் சந்தைக்கு வந்து வந்து நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு ரேட்டு வந்து கம்மியாகவே கிடைக்கும். மேலூர் சந்தையை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் ஒரு 5 மணி 4 மணிக்கெல்லாம் வந்து கூடிடுது. வார வாரம் சனிக்கிழமை காலையில் ஒரு 5 மணிக்கெல்லாம் கூடிடுது. மாடுகள் வரத்தை பொறுத்து அதுக்கப்புறம் அடுத்த நாள் வரைக்கும் தொடருதா, அப்படி இல்லை சனிக்கிழமையோட முடியுதா அப்படிங்கிறது மாடுகள் வரத்தை பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் சனிக்கிழமை காலையிலே வெள்ளனே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மாடுகளை வந்து நீங்கள் ஈஸியாக வாங்கிக்கலாம். ஒரு 2000 ரூபா 3000 ரூபாயிலிருந்தே உங்களால் வந்து கன்றுகள் வாங்க முடியும். பால்குடி மறக்காத கன்றுகள் தான். அதாவது இப்போ தாய் இல்லாமல் கன்றுகள் பிறந்தவொடனே வந்து தாய் இறந்து போயிருக்கும், அப்படி இல்லைன்னா தாய் ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இருக்கும், அப்படி இல்லாமல் கஷ்ட சூழ்நிலையினால கன்றுகளை பிரித்து தாயை விற்ற மாடுகளும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்றுகள் ஒரு 5000 ரூபாய்க்குள்ளே உங்களால் வந்து வாங்க முடியும். ஃபீடிங் பண்ணி நீங்கள் வந்து வளர்த்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டால் கூட மேலூர் சந்தையில் வந்து வாங்கலாம். அதையும் மீறி நான் பெரிய மாடாக எடுக்கணும் நண்பா, பெரிய மாடு சந்தையில் எடுத்தால் சரியாக இருக்குமா, சந்தையில் எதுவும் பிரச்சனை வந்துடாது, அதாவது மாடுகளை வந்து நம்ம நம்பி எடுக்க முடியாது, ஏதாவது மாட்டுக்கு விஷம் கடிச்சிருந்தாவோ அப்படி இல்லை மாட்டுக்கு முடியாமல் இருந்துச்சு அப்படின்னாவோ நண்பர்கள் வந்து எல்லாரையும் சொல்ல முடியாது, தவிர்க்க முடியாததுனால நம்ம பண தேவையினால மாடு வந்து 20,000 30,000 போட்டு வாங்கியிருப்பாங்க. ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு மாடு இறந்துருச்சு அப்படின்னா அது அவங்களுக்கு லாஸாக போயிருமே அப்படின்னு வந்த விலைக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சந்தைக்கு வந்து கொண்டு வரக்கூடிய ஆட்களும் வந்து இருக்கிறாங்க. அதில் இருந்தாலும் நம்ம எப்படி நண்பா தப்பிச்சு மாட்டை பார்த்து தெளிவாக வாங்குறது அப்படின்னா, ஒரு நல்ல வியாபாரி, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வியாபாரியை வந்து கூப்பிட்டுக்கங்க.
அப்படி இல்லை நீங்கள் மாடு வாங்க போகிறீங்க அப்படின்னா எனக்குமே கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து வருவேன். எனக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருமா, எல்லாமே தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிட்டு நம்ம கலந்து பேசி வந்து மாடு எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து இருக்கும். அதன் மூலியமாக எனக்கு எந்த ஒரு வருமானமும் நாம் எதிர்பார்க்கிறது இல்லை. நாட்டு மாடுகள், நல்ல காளை மாடுகள் வியாபாரத்தில் கறிக்கு போயிடக்கூடாது. ஓரளவுக்கு நல்ல மாடுகள் நல்லா வளர்க்குற இடத்துக்கு போனால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதான் நம்மளோட எண்ணமே தவிர வியாபார நோக்கம் கிடையாது. நீங்கள் ஒரு வேளை மாடு வாங்கணும், கன்றுகள் வாங்கணும், பசு மாடு வாங்கணும், எது வாங்கணும்னு விருப்பப்பட்டாலும் எனக்கு வந்து தாராளமாக கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்கள் கூட சந்தைக்கு வந்து வர்றேன். நல்ல மாடாக பார்த்து நம்ம வந்து வாங்கிட்டு வரலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கன்றெல்லாம் வந்து நாட்டு மாட்டு கன்று தான். இது வந்து கிழக்கு ரகம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து கிழக்கு பக்கமாக உள்ள மாடுகள் இதெல்லாம். இதோட ரகம் வந்து அந்த பக்கம் உள்ள மாடுகள். இது பெரும்பாலும் ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து இருக்கும். ரொம்ப ஹைட்டு வெயிட்டாக இருக்காது. நார்மலான ஹைட்டில் தான் இந்த மாடுகள் வந்து வளரும். எப்போதும் போலவே இந்த வாரமும் நிறைய மாடுகள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பெரிய பெரிய காளைகள் எல்லாமே ஜல்லிக்கட்டுக்கு போயிட்டு டைரெக்டாகவே சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. எதனால் நண்பா இப்படிலாம் சந்தைக்கு வருது அப்படின்னு இன்னுமே புரிதல் இல்லாத நண்பர்கள் இருப்பீங்க. அவங்களுக்காக நான் இந்த பதிவு வந்து சொல்கிறேன். ஒரு ஜல்லிக்கட்டு காளையை நம்ம வளர்க்குறோம் அப்படிங்கிறது நம்மளோட பேருக்காக வளர்க்குறவங்களும் இருப்பாங்க, சும்மா ஜஸ்ட்டு ஆசைக்காக வளர்க்குறவங்களும் இருப்பாங்க, அதை நம்ம பாரம்பரியம் அப்படிங்கிறதுக்காக வளர்க்குறவங்களும் இருப்பாங்க, அதை உழவுக்கு பயன்படுத்திட்டு அதை கொஞ்ச நேரம் அது கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வளர்க்குறவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கேட்டகரிஸ் வைஸாக வந்து ஆளுகளை வந்து பிரிஞ்சு மாடுகளை வந்து வளர்க்குறவங்க இருக்காங்க. அதில் நீங்கள் நம்ம என்ன யூஸுக்கு அந்த மாட்டை வளர்க்குறோமோ அதில் அது திருப்தி படுத்தலை அப்படின்னா அந்த மாட்டை வந்து சந்தைக்கு கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். இப்போ வந்து ஒரு ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போகிறோம், அதை இங்கே நமக்கு ப்ரைஸ் வாங்கி கொடுக்கல, நம்ம பேர் வந்து போயிருச்சு, புடிமாடு ஆயிடுச்சு அப்படின்னா மனசு வெறுத்து போய் கொண்டு வந்து விற்கிறவங்களும் இருக்காங்க. அதே இடத்துல மாடு பிடிபட்டா என்ன, நம்ம வீட்டில் ஒரு உயிராக நின்றுட்டு போகுது, இவ்வளோ நாள் வளர்த்தமே, பாசமாக வளர்த்துட்டோமே அப்படின்னு வீட்டில் வளர்க்குறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி மாடுகள் விற்கிறவங்களும் ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்து மாடுகள் வீட்டில் பாஞ்சிருச்சு, வீட்டில் வந்து ஆள் தோது பத்தாமல் இருக்குது, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், நம்மளையுமே அந்த மாடு பாயுதுப்பா, கோவப்படுதுப்பா, நம்மக்கிட்ட வந்து மாடு பாஞ்சிருச்சு, அதனால நான் வந்து சந்தைக்கு ஏற்றி விட்டுட்டேன் அப்படிங்கிற ஆட்களும் வந்து இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் காளை மாடு வளர்க்கக்கூடிய நண்பர்கள் அதுகளுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் மேலே பாசம் இருக்கும், உங்களை வந்து கண்டிப்பாக அது புரிஞ்சுக்கும். அது வந்து ஒரு விலங்கு அப்படிங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கணும். எல்லா நேரமும் உங்ககிட்ட அடாப்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்களும் எதிர்பார்க்கக்கூடாது. சில நேரங்களில் அது அப்படி தான் இருக்கும். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் அதோட வந்து பழகணும். அப்போ தான் அது சரியாக வந்து இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து மாட்டை விற்க போகிறீங்க, ஒரு கறிக்கு வந்து நீங்கள் மாட்டை ஏற்ற போகிறீங்க அப்படின்னா கறிக்கு ஒரு 20,000 ரூபா போகுதுப்பா அப்படின்னா ஒரு 19,000க்கோ ஒரு 18,000க்கோ வளர்ப்புக்கு கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். எல்லாராலையும் அது வந்து முடியாது. எல்லாருக்கும் வந்து சூழ்நிலைகள் வந்து மாறுபடலாம். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா வளர்க்குற நண்பர்கள்ட்ட கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, சந்தைக்கு போகிறத பற்றியோ இல்லை மாடு வாங்குறத பற்றியோ இல்லை மாடுகள்கிட்டயோ ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். அப்படி நான் உங்களோட காலை எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய நம்பரை நான் வந்து டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு பேசுங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். நம்மளும் சேனலில் நிறைய மாடுகளை எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் வீடியோ வந்து பதிவு பண்ணுறோம். நிறைய பேருக்கு அது போய் சேர்றதில்லை. ஏன்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம பதிவு பண்ணுவோம். மாடுகளை எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுவோம். சந்தையிலையும் மாடுகள் எடுப்போம். வீட்டில் வளர்ப்புக்கு உள்ள மாடுகளையும் நம்ம எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுவோம். நல்ல மாடுகளாக இருந்தால் அது எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எடுத்துகிட்டு வந்து நியாயமான விலைக்கு நியாயமான மாடுகள் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். லாஸ்ட்டாக நம்ம ஒரு மாடு வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அந்த மாடை வந்து இன்னும் நம்ம சேல் பண்ணலை. அந்த மாட்டை ஒரு வாடியோ வெளிவரட்டோ அவிழ்த்துட்டு அதுக்கப்புறமா சேல் பண்ணலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வீட்டில் வச்சுருக்கேன். அந்த மாட்டோட வீடியோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. எந்த வாடியில் எந்த விரட்டில் அவுக்குறேன் அப்படிங்கிறத அப்படியே நான் பதிவு பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ மாடுகள் சந்தைக்கு வந்திருக்கு அப்படின்னு. உங்களுக்கு மாடு வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சந்தையில் போய் ஏதாவது ஒரு மாட்டை வந்து காப்பாற்றுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.